அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லங்காவியோட தேர்ட் டே தான். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஎல் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ ரூமெல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். காலையிலேயே வந்து பீச் பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த தசீம் என்ன பண்ணுறாருன்னு பாருங்களேன். பீச்சை பார்த்ததுமே வந்து ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு நான் பீச்சில் குளிக்க போகிறேன் அப்படின்னு போகிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குளிச்சு கிழிச்சிட்டு ரெடி ஆகி தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பரவாயில்ல போய் குளி அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அவனையும். ஏன்னா வந்து இங்கேயே வந்து ட்ரெஸ் சேஞ்சிங்க்கெலாம் வந்து இடம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே போய் குளிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
போட்டு ப இது ஜெட்ஸ்கியா பேரசைலிங் போலியா? எத்தனை மணிக்கு வருமா?
நம்ம வந்து இப்போ எதுக்கு பீச்சுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசைலிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் வந்து இப்போ டைம் வந்து டென் ஓ கிளாக் கிட்ட தான் ஆகுது. இன்னும் பேராசைலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணல போல். ஏன்னா எங்கேயுமே வந்து பேராசைலிங் பண்ணுற மாதிரியே தெரியல பாருங்களேன். ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் வந்து ஜெட்ஸ்கி தான் வந்து போயிட்டுருக்குறாங்க. சரி என்ன இருக்குது நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த பீச்சு. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தசீம் தான் அங்கே நிற்கிறது பாருங்களேன். தண்ணியில் போய் இறங்கி ஆட்டம் போட்டுட்ருக்கிறாரு. அவருக்கு பீச்சை பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் வந்து பீச்சில் நல்லா ஆட்டம் போடுறது அவன் தான்.
எப்படி வேணாலும் போடா. என்னவா லைஃப் ஜாக்கெட் கொடுப்பாங்களா?
இங்கே பீச்சில் நின்னாலே வரிசையாக வந்து ஃப்ளைட் இறங்கிக்கிட்டே இருக்கிறத வந்து பார்க்கலாம். அந்த பந்தாய் சின்னாங்களா வந்து பக்கத்துலேயே தான் ஏர்போர்ட் இருக்குங்கிறதுனால நல்லா பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது பாருங்க.
Nice nice.
இங்கே வந்து ஜெட்ஸ்கி ரைடு வந்து இப்போதைக்கு வந்து நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் பேராசைலிங் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. நமக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு வந்து டைம் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம ஷாப்பிங்லாம் போக வேண்டியது வேறு இருக்கா, அதனால இப்போதைக்கு ஜெட்ஸ்கி மட்டும் போய்க்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா தசீன் தான் வந்து பேராசைலிங் போகணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தான். ஆனால் இப்போதைக்கு உள்ள டைமிங்க்கு வந்து நமக்கு பேராசைலிங்க்கு வெயிட் பண்ணோன்னா ரொம்ப லேட் ஆகிடும். ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக் கிட்டே நமக்கு ஃபேரி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஷாப்பிங் எல்லாத்தையும் வேறு முடிக்கணும். முக்கியமான வேலை ஷாப்பிங் வேலை, அதனால் அதை முடிக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து ப இது ஜெட்ஸ்கி மட்டும் போய்க்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுவும் தனியாக அவர் மட்டும் போக முடியாதான். எயிட்டீன் ப்ளஸ் தான் வந்து தனியாக போகலாம். அதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைங்க எல்லாம் தனியாக போக முடியாது, கூட யாராவது போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபாராவோட அத்தாவும் சேர்ந்து போகிறாங்க.
அந்த இது கீழேருந்து எடுத்து மாட்டணும்.
எது கீழே?
அப்படியே சைடில் ஆ அப்படி மாட்டிடலாம்.
எங்க?
ஆ மேலே மாட்டுங்க. அலுப்புலாம் பட்டா சரியா வராது. மாட்டு.
எல்லாம் மாதிரி தான் இருக்கு, மாட்டிக்கோ. இந்த இதுல சொல்லிக்க.
இந்த ஜெட்ஸ்கி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் ஓட்டணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இது வந்து நார்மலாக வந்து பைக் ஓட்டுற மாதிரி இருக்காது. ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். ஆனால் நார்மலாக பைக் ஓட்டுற மாதிரிலாம்
என்ன வாங்குனீங்க?
இல்ல சொல்றாரு, அந்த ஃபாஸ்டா போய் இப்பெல்லாம் போனா போறாங்க.
இருக்காது. ரொம்ப வேகமாகலாம் திருப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
நம்ம அது வரைக்கும் போகலாமா? அந்த ரெப்பா ஐலண்ட் வரைக்கும். அந்த எல்லோ இருக்குல்ல, அதுக்கு மேல எல்லாம் இல்லாம அந்த கூட மாண்டி.
ஏன் அதை மாட்டிக்கல?
இவங்களை அனுப்புறதுக்கு வந்து உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்து போனது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக போகிறாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பேராசைலிங் கூட நம்ம ஏற்கனவே வந்து பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து ஜெட்ஸ்கி வந்து போனது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக போகிறாங்க, தசீனும் சேர்ந்து போகிறாங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு.
அவங்க ரெண்டு பேரையும் போக சொல்லிவிட்டு நான் வீடியோவில் ஜூம் பண்ணி எதுக்கிட்ட போயிட்டுருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஜெட்ஸ்கி ரைடு அனுப்புகிறாங்கல்ல, அவங்களே வந்து வீடியோ எடுத்து தருவாங்க. அவங்கள்ட்ட ட்ரோன் ட்ரோன் கேமராலாம் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ அதில் வந்து வீடியோ எடுத்து தருவாங்க. நம்ம வேணும்னா அவங்கள்ட்ட வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறப்ப தான் எனக்கு தோணுச்சு நம்மளும் சேர்ந்து போயிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரெடி ஆகி வந்துட்டோம். எங்களால் வந்து வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூட முடியாது. ஸோ ஈரமாயிடும் அப்படிங்கிறதுனாலே தான் நாங்கள் வந்து போகலை. இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் போகணுன்னா இதை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. நல்லா ஜாலியாக போயிட்டுருக்காங்க பாருங்கள். தசீம்க்கு வந்து கடலில் குளிச்சுக்கிட்டே இருக்கணும். அவருக்கு ஏறவே மனசு வரல. அவர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் வந்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட அவர் கிளம்ப மாட்டார் போல இருக்குது. அப்படி வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்ருக்குறாங்க. இன்னும் இவங்களும் போனவங்க இன்னும் வரல. அவங்க வந்ததோடு நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு முக்கியமாக ஷாப்பிங் இருக்குது. ஷாப்பிங் வீடியோக்காக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இன்ஷால்லா நான் அதை இந்த வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இவங்களுக்குமே வந்து ரைட் டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்கள போய் இன்னொருத்தவர் வந்து அழைச்சிட்டு வந்துட்டாரு. ஸோ இனிமே நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். ஆனால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க.
போலாமா? ஒரு நாளைக்கு நம்ம போவோம். செம்மையா இருந்துச்சு. அவனை ஓட்டா தெரியுமே.
தசைன் வா போலாம்.
அவ்வளோதான், நமக்கும் வந்து டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். இந்த பீச் சைடே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஹோட்டல் இருக்குது. அதே மாதிரி நிறையா ஷேலே இதெல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. ஸ்டே பண்ணணுன்னா இந்த மாதிரி வந்து ஸ்டே பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகே,
ஏன்னா உடனே பீச்சுக்கு போயிடலாம் பாருங்களேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாங்கள் ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸ் இருக்குது, அங்கே தான் வந்து போய்கிட்டு இருக்கிறோம்.
இங்கேருந்து தான் எடுக்கணுமா? உள்ளுக்கு போய் எடுக்கணுமா? எங்க இருக்குது?
அது வந்து அந்த போகிற வழியில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு இடம் இருந்துச்சு.
போதுமா?
ஆனால் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது.
உள்ளுக்கு போனா எடுக்க முடியாது. அங்க ஆள் நிக்கிறாங்க தொட்டிலாம்.
உள்ளெல்லாம் போய் இறங்கி பார்க்கல.
அங்க பாரு. இதெல்லாம் காசா?
இங்கே ஹாட் ஏர் பலூனும் வச்சுருக்காங்க போல். ஆனால் இப்போ வந்து அது ஆன்லைன் இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன செய்தி?
ஈவினிங் டைமில் தான் வந்து இருக்கும் போல். ஸோ நாங்கள் வந்து இப்போ இதை இது உள்ளே போகல. நாங்கள் அந்த ஹிஸ்டாரிக் பிளேஸ் இருக்குதுன்னு சொன்னோன்னா அதை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடலான்னு இருக்கோம்.
என்ட்ரன்ஸ் ஃபீ தான் போட்டிருக்கான். போயிருவோமா எப்படி? Yes, you have to move your finger leg.
இதெல்லாம் எடுக்கலாமா வீடியோ?
நான் சொல்லியிருந்தேன்னா ஹிஸ்டாரிக் பிளேஸ்னால் அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். இவங்க பேர் வந்து மஹ்சூரி. இவங்க வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. ஸோ இவங்களோட இவங்களை வந்து இந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கிறாங்களாம். இவங்களோட அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் உள்ளவங்க ஃபோட்டோஸ் தான் வந்து இங்கே வந்து வச்சுருக்குறாங்க. இவங்க வந்து இந்த ஊருக்கு வந்து ஒரு கர்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்னத்தினால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பழி வந்து இவங்க மேலே வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்க வந்து நான் இல்லவே இல்லை அப்படின்னு வந்து எவ்வளவோ சொல்லியிருக்கிறாங்க.
தசீம்
ஆனால் அதை நம்பவே இல்லையா. அதனால வந்து இவங்களை வந்து இந்த ஊருக்காரங்களே சேர்ந்து சாவடிச்சிருக்கிறாங்க.
ஹாய்.
ஸோ அதனாலே இந்த ஊருக்கு வந்து ஒரு கர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களோட செவன் ஜென்ரேஷன் வரைக்கும் இந்த ஊர் வந்து நல்லாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணியிருந்திருக்காங்களாம்.
இல்ல இல்ல, இதெல்லாம் இன்னும் ஊர்ல இருக்கு.
ஸோ அதை அதை பற்றின ஸ்டோரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக எனக்கு வந்து இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியாது. சொன்னதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அந்த பழைய திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. அதையும் கூட இங்கே வந்தோன்னா நம்ம பார்க்கலாம். அந்த காலத்தில் யூஸ் பண்ண சைக்கிள் அந்த மாதிரி திங்ஸ்லாம் கூட இங்கே வந்து வச்சுருக்கிறாங்க.
என்ன அது?
தெரியல இது என்னதுன்னு.
இவங்களோட ட்ரெடிஷ்னல் மியூசிக் தான் வந்து இங்கே ப்ளே பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் ரொம்பவே நல்லா இருக்குது இது கேட்குறதுக்கு.
Don't go.
நம்ம ஊரில் நம்ம பல்லாங்குழி விளையாடுவோம்ல, அதே சேம் கேம் தாங்க.
வேணாம் வேணாம் தசீம்.
இந்த ஊரில் அதோட பேர் வந்து சொங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளையாடுறாங்க போல். இது வந்து அந்த காலத்து ட்ரெடிஷ்னல் கேம் தான் இது.
ஷொங்கா வந்து ட்ரெடிஷ்னல் கேமா?
நெக்ஸ்ட்டு இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூசிக் ஷோ மாதிரி வந்து பண்ணுவாங்க போல இருக்குது, இந்த ட்ரெடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு. ஆனால் இப்போதைக்கு வந்து எதுவும் நடக்கலை. இங்கே நிறையா வந்து சேர்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு எதுவும் இல்லை. நாங்கள் வந்து இங்கேருந்து நெக்ஸ்ட்டு கிளம்பியாச்சு. அந்த காலத்து இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து இங்கே நிறையா வந்து வச்சுருக்குறாங்க.
இல்ல இல்ல, அது ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்கு. ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்கு.
இது என்ன தெரியுது?
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் செட்டப் வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த இடத்த பார்க்குறதுக்கே. ஏன்னா அந்த காலத்தில் இருந்த மாதிரி வீடு இதெல்லாம் வந்து இங்கே வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போதைக்கு யாரும் அதில் வந்து இல்லை, சும்மா அந்த காலத்தில் இப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பில்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து சொவினியரும் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதாவது அப்போ ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ண திங்ஸ் மாதிரியே பண்ணி வந்து விற்றுட்ருக்குறாங்க. நமக்கு அதெல்லாம் வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே உள்ளே கூட வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் வாசிச்சுட்ருக்குறாங்க. இதுவுமே வந்து அப்போதைக்கு யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட், அப்போ உள்ள மியூசிக் தான் வந்து வாசிக்கிறாங்க. இங்கே நேராக தெரியுது பாருங்களேன், அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்த வீடு தான். நம்ம உள்ளே போய் எப்படி இருக்கணும் நம்ம பார்க்கலாம். இப்பயுமே வந்து வில்லேஜ் சைடில் வந்து இந்த மாதிரி வீடெல்லாம் இருக்குது. அதாவது கீழே இந்த மாதிரி தூணெல்லாம் கொடுத்து மேலே வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா சுட சுட சூப்பராக பொரித்து வந்து விற்றுட்ருக்குறாங்க. நமக்கு வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இப்போ எங்களுக்கு எதுவுமே சாப்பிடணும் அப்படின்னு தோணல, அதனால் வந்து எதுவும் வாங்கலை. இங்கே பேக் சைடில் வந்து பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வந்து நம்ம ஊரில் இருக்கிற கிராமம் மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறையா செடிலாம் வச்சுருக்குறாங்க, எல்லாத்தோட பேரோடையும் சேர்த்து வச்சுருக்குறாங்க.
இங்கே வந்து ஒரு கிணறும் வந்து இருந்துச்சு. அதில் வந்து நிறைய பேர் வந்து தண்ணியும் வந்து பிடிச்சிட்ருக்குறாங்க. அதாவது நிறைய பேர் வந்து கிணறுலாம் இங்கே வந்து பார்த்துருக்க மாட்டாங்கல்ல, அவங்களாம் இங்கே தான் வந்து பார்க்குறாங்க. என் பிள்ளைங்களே வந்து கிணறுலாம் பார்த்தது கிடையாது, ஃபஸ்ட் டைமாக இங்கே தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ம் போ, செருப்பை கழட்டிட்டு போங்க.
இந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த காலத்து வீடு, ஒரு உட்டன் ஹவுஸ் தான். பார்க்க உண்மையாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
என்ன அது பாத்ரூமா? போகாத வா. வேணாம் வேணாம் வேணாம், டஸ்ட்டாக இருக்கு, வேணாம்.
நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம்ல, அந்த இடம் தான் லிவிங் ஸ்பேஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது லிவிங் ரூம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் மாதிரி இருக்குது. இங்கேயே வந்து ஒரு பெட் வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து இந்த மிரர் வச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. ஆக்சுவலாக ஃபாரா போய் திறந்தாங்கல்ல, அதுதான் கிச்சன் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்து குவா டவுன் தான் வந்து வந்திருக்கோம். இங்கே இருக்கிற இடாமன் சூரி அப்படிங்கிற ஷாப்புக்கு தான் வந்து இப்போ போக போகிறோம். அங்கே ஒரு எல்லோ கலர் பில்டிங் தெரியுதுல்ல, அந்த ஷாப்புக்கு தான் வந்து போக போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டைனிங் வேர் இது எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வந்து வச்சுருப்பாங்க. அதை தான் இப்போ வாங்கலான்னு போய்கிட்டு இருக்கோம். லங்காவியில் வந்து டியூட்டி ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்பவே விலை கம்மியாக இருக்கும். அதாவது கேரளெலாம் நம்ம இந்த விலைக்கு கண்டிப்பாக வாங்கவே முடியாது. எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். இங்கே ஒரு செட்டே வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ரிங்கிட் அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கிறாங்க. சில செட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்குது. நமக்கு என்ன மாதிரி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த கப் செட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ரிங்கிட், அப்புறம் வந்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ரிங்கிட் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி டிசைனில் இருக்குது பாருங்களேன். எதை எடுக்கிறதுனே தெரியல. எனக்கு இதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படிங்கிறத விட பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த செட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல.
இந்த கப் செட் வந்து ஃபார்ட்டி நைன் ரிங்கிட் தான் போட்டிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபார்ட்டி நைன் ரிங்கிட் தான் இருக்குது. இதே வந்து நம்ம ஜக்கோட வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்குது. அதாவது செவன்ட்டி நைன் அந்த மாதிரி வந்து இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே எல்லாமே ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எல்லாமே வாங்கிட்டும் போக முடியாது. நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கணும். ஏன்னா நம்ம ஃபெரியில் தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் தூக்கிட்டு போகிறதே உண்மையாக ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் வந்து உண்மையாக ஒர்த், இதை வாங்குறது கண்டிப்பாக ஒர்த். லங்காவி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து பாருங்கள். இந்த செட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஃப்ளைட்டில் வந்தோம்னாக்கா வெயிட் வந்து நம்ம போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஏரேஷியாலாம் வெயிட் வந்து நமக்கு தனியாக கொடுக்குறது இல்லை, நம்ம பே பண்ணி தானே வாங்கிட்டுருக்கோம். ஆனால் ஃபெரியில் வரப்போ நமக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேணுங்கிறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்று ஒன்றும் பார்க்கவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் எதை வாங்குறதுனே தெரியல. எனக்கு வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மெலமைன் செட் வந்து வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டீ கப் செட் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதுதான் வந்து பார்த்துட்ருக்குறேன். அதே மாதிரி இங்கேயே வந்து இந்த நைஃப் செட்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். நைஃப் செட்லாம் வேணும்னா இங்கேயே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்பூன், ஃபோர்க் அந்த மாதிரி கட்லரி செட் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு நம்ம குக் பண்ணுறதுக்கு தேவையான பாட்ஸ் இதெல்லாம் வந்து நிறையா மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. செட்டாகவுமே இருக்கும். நமக்கு வேணும்னா இங்கேயே வந்து பார்த்து வாங்கலாம். இந்த ஸ்பூன்ஸ் எல்லாம் வந்து நான் ஆல்ரெடி நான் நீலாயில் வாங்கிட்டேன். இங்கே வந்து இன்னுமே விலை கம்மியாக தான் இருக்குது. நம்ம அங்கே வாங்கலைன்னா நம்ம இங்கே வாங்கியிருக்கலாம். இப்போதைக்கு அங்கே ஏற்கனவே வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நான் இப்போ வந்து வாங்கலை, சும்மா பார்த்துட்ருக்குறேன். பாருங்களேன், ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எல்லா கலர்லேயும் வந்து ஸ்பூன்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. இது பாருங்களேன், நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இதை வச்சு சாப்பிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கலரை பார்க்கவே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கோல்ட் கலர், சில்வர் கலர்லாம் ஓகே, எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கேயுமே நிறையா ஸ்பூன்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. எல்லாம் வந்து டென் ரிங்கிட் அந்த மாதிரி தான் போட்டிருக்குறாங்க ஒரு செட்டு. சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் இல்லாமல் ப்ளெயினாக இருக்கிறதுலாம் செவன் ரிங்கிட், ஃபைவ் ரிங்கிட் அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்குறாங்க. அதாவது ஒரு செட் நான் சொல்கிறேன், சிக்ஸ் ஸ்பூன்ஸ் இருக்கும் அதில். நெக்ஸ்ட்டு இந்த செட்டெல்லாம் வந்து பாருங்கன்னா மூணு இது வந்து ஃபிஃப்டி நைன் ரிங்கிட் தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சின்னதில் மூணு எடுத்தோம்னாக்கா அது வந்து டுவெண்ட்டி டூ ரிங்கிட் தான் வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து ப்ரைஸ் கம்மியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஹாஜி இஸ்மாயில் குரூப் அப்படின்னு இன்னொரு ஷாப் இருக்குது. இங்கே தான் வந்திருக்கோம். இங்கேயுமே வந்து அந்த மாதிரி வந்து மெலமைன் செட், அப்புறம் வந்து செராமிக் செட் எல்லாமே இங்கே சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ வந்திருக்கிறது மெலமைன் செட் வந்து இந்த கடையில் மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே பார்த்த இடாமன்சூரியில் வந்து மெலமைன் செட் வந்து கிடையாது. ஸோ இங்கே வந்து மெலமைன் செட் வாங்கிட்டு அப்புறம் முக்கியமாக சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கணும். இங்கே டியூட்டி ஃப்ரீ அப்படிங்கிறதுனால சாக்லேட்ஸும் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் சாக்லேட்ஸும் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் வந்து வந்திருக்கோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சாக்லேட்ஸ் தாங்க வச்சுருக்குறாங்க. அவ்வளோ நிறையா இருக்குது, அவ்வளோ வெரைட்டியான சாக்லேட் வந்து இங்கே வச்சுருக்காங்க. சரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இந்த செக்ஷனில் வந்து எந்த பக்கம் திரும்பினாலும் சாக்லேட்ஸ் தாங்க வச்சுருக்குறாங்க. அவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து டேட் வந்து போட்டிருக்கிறாங்க. சீக்கிரமாக டேட் முடிகிற மாதிரி இருக்கிற சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து ஆஃபரில் வந்து வச்சுருக்குறாங்க. ப்ரைஸ் கம்மியாக பண்ணி போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிடோன்னா அதிலே கூட வந்து எடுத்துக்கலாம். அடுத்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்குறாங்க. எவ்வளோ வெரைட்டியான பாட்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி டிசைனில் இருக்குது. செட்டாகவுமே வந்து வச்சுருக்குறாங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் செட்டும் வந்து வச்சுருக்குறாங்க. எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பேன் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறையா வச்சுருக்கிறேன். அதனால் எல்லாமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் கண்ட்ரோல்லே வந்து இருந்துட்டேன். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். ஏதாவது ஃப்ரை பண்ணுறோம் அதுக்கெலாம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கி வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் உள்ள உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வேர் தான். அதாவது வந்து நம்ம டைனிங்கில் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்ஸ் எல்லாம் நல்லாவே வந்து ஹெவியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ப்ரெஷர் குக்கர் எல்லாமே கூட இங்கேயே வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து டீ கப்ஸ், டீ பாட்ஸ் இதெல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம இடாமன்சூரியில் வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இங்கே வாங்கலை. இங்கே இருக்கிறத விட எனக்கு வந்து இடாமன்சூரியில் இருக்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் நான் இங்கே எதுவுமே வாங்கலை. ப்ரைஸுமே வந்து இங்கே விட அங்கே வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. இந்த செட்டெல்லாம் வந்து அங்கே இன்னும் ப்ரைஸ் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அங்கேயே வந்து வாங்கியாச்சு.
இதெல்லாம் இங்கே இன்னும் பார்க்குறதுக்கு நிறையா வச்சுருக்குறாங்க. எனக்கு என்னமோ அங்கே இருக்கிற கலெக்ஷன் வந்து பிடிச்சிருந்துச்சு. மற்றபடி வந்து மெலமைன் செட்லாம் வந்து இங்கே தான் வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து சாக்லேட்ஸ்லாம் வாங்கணுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்குங்க. ரொம்பவே நிறையா வந்து வச்சுருக்குறாங்க. நான் என்ன செட் வாங்கினேன் அப்படிங்கிறத வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன். இந்த vlogs எல்லாம் வந்து லங்காவி vlogs இதோட முடியுது. இந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.